இந்த மகா சிவராத்திரி நீங்கள் விழிப்பா விழிப்புணர்வா இருந்தால் இதனால் மகத்தான நன்மை நாம் சம்பாதிச்சுக்க முடியும்.
ஓசூர் அரசு மருத்துவமனை பிரசவ பிரிவில் தாய்ப்பால் விற்பனை செய்யப்படுவதாக எழுந்த புகாரில் மருத்துவமனை உதவியாளர்கள் இரண்டு பேர் மீது நடவடிக்கை எடுக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அரசு தலைமை மருத்துவமனையின் பிரசவ பிரிவில் அனுமதிக்கப்படும் பிரசவித்த பெண்களுக்கு தாய்ப்பால் சுரப்பது குறைவாக இருந்தால் அதிகம் பால் சுரக்கும் பெண்களிடமிருந்து தாய்ப்பாலை பெற்று தாய்ப்பால் சுரப்பு இல்லாத பெண்களின் பச்சிளம் குழந்தைகளுக்கு இலவசமாக வழங்குவது வழக்கம். ஆனால் மருத்துவமனையில் பணிபுரியும் உதவியாளர்கள் சிலர் பிரசவித்த தாய்மார்களிடம் தாய்ப்பாலை இலவசமாக பெற்று விலைக்கு விற்பனை செய்வதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பான புகாரின் அடிப்படையில் நடைபெற்ற விசாரணையில் அந்த குற்றச்சாட்டு உறுதி செய்யப்பட்டுள்ளது. சமூக ஆர்வலர்கள் இது குறித்து கூறுகையில், ஓசூர் அரசு தலைமை மருத்துவமனையில் உள் நோயாளிகளிடம் மருத்துவமனை ஊழியர்கள் பணம் கேட்டு தொல்லை செய்கின்றனர். பிரசவத்திற்கு வரும் பெண்களிடம் பணம் பெறப்படுகிறது. இதேபோல் அதிகம் பால் சுரக்கும் தாய்மார்களிடம் இருந்து தாய்ப்பாலை இலவசமாக பெற்று நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. எனவே தாய்ப்பால் வங்கி தொடங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினார். இதையடுத்து மருத்துவமனை உதவியாளர்கள் இருவர் தாய்ப்பாலை விற்பனை செய்தது உறுதி செய்யப்பட்ட நிலையில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு அறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது.